தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையா இருக்கு இவளுக்கு கதை. ஆத்தாள் மகளும் சேர்ந்து ஓசியிலேயே அவ பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடலான்னு பாக்குறாளுங்க. அஞ்சு காசு கையில இல்லை, ஆனாலும் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுறாளாம். இதுக்கு அக்கா கறி சப்போர்ட் வேற. நம்ம இல்லாத நேரமா பார்த்து நம்ம பையன்கிட்ட வாழைப்பழத்துல ஊசியை ஏத்துற மாதிரி எப்படி விஷயத்தை ஏத்துறாளுங்க பாரு. அவனுக்கு அழகான மனசு, ஓடி ஓடி போய் எல்லாருக்கும் உதவுவான். இவளுக்கு உதவாம இருப்பானா? விட்ட போட்டு வைப்பன்னு போடுறாளுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன மீறி என் பையன் எப்படி காசு கொடுக்குறான் நானும் பார்த்துடுறேன். ஊர் உலகத்துல ஆத்தா வீட்டுல இருந்து மகளுக்கு சீரு சனத்தின்னு வரும். இங்க என்னடா கொடுமை நடக்குதுன்னு பார்த்தா எல்லா சீரும் பொண்ணு வீட்டுல இருந்து ஆத்தாளுக்கு போகுது. கொடுமை, கால கொடுமை. தெரியாத்தனமா கழனி பானைக்குள்ள கையை விட்ட கதையெல்லாம் ஆயிடுச்சு. ஏன் கதை? பொய்யும் பொய்யும் தேடி பிடிச்சி கூட்டிட்டு வந்தேன் ஒரு சம்பந்தத்தை. அப்பயே என் பையன்கிட்ட சொன்னேன், படிச்சு படிச்சு இது நமக்கு வேணாண்டா, நல்லா பெரிய இடமா பார்த்து முடிச்சுக்கலான்னு. அந்த பையன் கேட்கல. அதான் இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கான். எம்மா என்ன தனியாக கடந்து புலம்பிக்கிட்டு கிடக்க? அடியே வாடி, நான் பெத்த மவளே, வா வா. உன்னை எப்போ வர சொன்னா எப்போ வர? இம்மா என் மாமியார் கிளம்புறப்பதான் அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு உயிரை எடுக்கா. அவளை ஏமாத்திட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. அதான் நாய் பேய்க்கு நல்ல காலமா, பஞ்சாங்கக்காரனுக்கு பத்தாத காலமா அப்படி சொல்லுவா என் ஆத்தாக்காரி. அது மாதிரி இன்னைக்கு இருக்கு நாடு நிலைமை. ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்தவர்களுக்குலாம் என்ன மாதிரி நல்ல மாமியா கிடச்சிருக்காங்க. என் புள்ள ஐம்பது பவுன் போட்டு கட்டி கொடுத்தேன், அவளுக்கு இப்படி ஒரு மாமியா. எல்லாம் நேரங்காலம் சொல்லணும். சரி சரி வா, வந்து இங்கே உட்காரு. எம்பிட்டு நேரம் நிற்ப வாங்கன்னு உட்காரு. ஏம்மா மாமன் ஊர்லேருந்து வந்திருக்குன்னு அதான் பார்க்கலான்னு வந்தேன். எங்கப்பா மாமன்? நீ வேற அவனை பற்றி பேசாத, எடுபட்ட பையன் என் மானத்தையே வாங்கி விட்டான். ஏம்மா என்ன ஆச்சு, ஏன் அப்படி மாமா திட்டுற? மாமனா மாமே உண்டை வீட்டுக்கு ரெண்டாங்க பார்க்க மாட்டான்டி. நான் வச்சிருந்த ஐம்பது சவரன் நகையை அழகா அள்ளிட்டு போலான்னு பார்த்தேன். நல்ல வேலை தப்பிச்சிட்டேன். இல்லை இன்னைக்கு ஐம்பது பவுனை அப்படியே விட்டுட்டு உக்காந்துருப்பேன். அதான் அவனை துரத்தி அடிச்சிட்டேன். ஏம்மா என்னவா சொல்ற? அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியுமா? நான் திருடினதை நான் அப்படியே கொஞ்சம் சமாளிச்சு உங்க அண்ணன்கிட்ட வேற மாதிரி சொல்லி வச்சிருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் அவனுக்கு தெரியாது. நீ எதுவும் உடனே விட்டு விடாத சொல்லிட்டேன். அப்போ மாமா இங்க இல்லையா? இல்லை இல்லை, இந்நேரம் நான் போட்ட போடுக்கு ஊரில் போய் விழுந்திருப்பான். வருவான், இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு வருவான். இப்போதைக்கு அவன் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. இம்மா காலைல என்ன சாப்பாடு? ஏண்டி காலைல நீ இன்னும் சாப்பிடலையா? இல்லைம்மா, காலைல எந்திரிச்சனா என்ன சாப்பாடுன்னு கேட்டேன், இட்லினாங்க. அதான் கோவமா கிளம்பி வந்துட்டேன். ஏண்டி உனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கி தின்ன வேண்டியதானே? அவளுக்கு வந்து நீயே வந்த? ஏம்மா இல்லைம்மா, ஏன்னா மதிய சொத்துக்கு நீ ஏதாவது செய்யுன்னு சொல்லுவாங்க, எனக்கு எதுக்கு ஒம்பு, அதான் கிளம்பி வந்துட்டேன். இங்கே வந்து அண்ணி நல்லா சுட சுட ஏதாவது செஞ்சு தருவாங்கல்ல, இதான் உட்காந்து சாப்பிடலான்னு வந்தேம்மா. சரி சரி வா, உங்கள் அண்ணிக்கிட்ட சொல்லி ஏதாவது சூடாக சமைக்க சொல்கிறேன். ஆட்டுக்கறி வேணா எடுத்து குழம்பு வைக்க சொல்லட்டுமாம்மா? ஆ சரிம்மா சொல்லுமா. ஆ சரி சரி வா. அவள் சும்மா வீட்டில் தானே தின்னுட்டு தின்னுட்டு உறங்கிட்டு கிடக்கா. வா, என் பிள்ளைக்கு செஞ்சு போடுறத விட அவளுக்கு ஒன்றும் பெரிய வேலை இல்லை. வா போவோம்.
நாலு காசு கையில இருந்தாதான் நாயும் பேயும் கூட நம்மள மதிக்குது. என்ன பண்றது, நம்ம பெத்த பிள்ளைக்கு கூட நம்ம ஏதாவது வாங்கி தரணும்னா நாலு பேர் கையை எதிர்பார்த்து நிக்கிறது. ஆத்தா கறிக்கு அஞ்சு பத்து அனுப்பலானாலும் அதுக்கும் வழி இல்லை. என்ன பண்ணலாம்னு யோசிச்சு யோசிச்சு மண்டையே வெடிக்குது. இதுல என்ன கிழவி வேற, அதை பண்ணியா இதை பண்ணியான்னு குறுக்கு குறுக்க வந்து நம்மள உயிர் எடுத்துக்கிட்டு கிடக்கு. ஏக்கா மல்லிகாக்கா, அடி வாடி வா வந்து உக்காரு. என்னக்கா?
தனியா ஏதோ புலம்பிட்டு கிடக்கீங்க. அதான் புலம்புறதுக்கு நான் இருக்கேன்ல, ஏன்ட்டு சொல்ல வேண்டியதானே? என் சோகம் என்னோட போகட்டும் டி, உன்ட்ட சொல்லி ஓ மனசை வேற ஏனாக தேவையில்லாம கஷ்டப்படுத்திக்கிட்டு. அதான் நானும் தனியா புலம்பிட்டு கிடந்தேன். சாப்பிட்டியா இல்லையா? ஆ அதெல்லாம் சாப்பிட்டாச்சு. என்ன புலம்பல்னு சொல்லுங்க. தங்கச்சி கல்யாண விஷயமா தாண்டி யோசிச்சுக்கிட்டு கிடந்தேன். தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு அம்மா சொன்னாங்க பத்தியா, அதான் நம்மள்ட்ட கையில காசு இருந்தா நாலு காசு கொடுத்து உதவலான்னு பார்த்தேன். அதான் இப்போ என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. என்கிட்ட ஒத்த ரூபா இல்லை. ஏதாவது வேலை வெட்டிக்கு போகலான்னாலும் படிப்பு கிடுப்பு இருந்தா போகலாம், அதுவும் நமக்கு இல்லை. அதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒன்றும் புரியல. ஏக்கா அதான் நம்ம பிரியாணி கடை இருக்குல்ல, அதை வச்சு ஏதாவது பண்ணுவோம்க்கா. அதில் எங்கடி வருது? மாதத்துக்கு ஒன்று ஆர்டர் ரெண்டு ஆர்டர் வருது. அது நம்ம வீட்டு செலவுக்கே சரியா போயிடுது. மாமாவும் முன்ன மாதிரி சம்பாரிச்சு கொண்டு தரதில்லை. அதான் யோசனையா இருக்கு. ஆமா அது ஒன்று இருக்கு. எனக்கு ஏதாவது செஞ்சா நமக்கு நல்லா இருக்கும். ஆர்டர் வரப்ப தானே செய்கிறோம். அப்படி வந்தா காசு ஒரே அடியா செலவாயிடுது, ஒன்றும் கையில நின்று வர மாட்டேங்குதுமா. ஆமாக்கா நீங்க சொல்றதும் சரிதான். மொத்தமா ஒரே செலவா போயிடுது. மாசம் ஃபுல்லா வரத்துக்கு நமக்கு கையில இருந்தாதான் சரிப்பட்டு வரும். அதான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியல. அதான் யோசிச்சுட்டு கிடந்தேன். எக்கோ மல்லிகாக்கோ, வாடி வாடி மனசா, வா வா. இங்க புறத்தாலதான் உட்காந்துருக்கேன், வா வா. அக்கா நீங்க இங்கதான் இருக்கீங்களா? நான் உங்களை காணமே அங்க தேடிட்டு கிடந்தேன். வாடி, சும்மா காத்தாட உட்காந்து காயறி இல்லாம இங்க வந்தேன். வீட்டுக்குள்ள ஒரே புழுக்கமா இருந்துச்சா, அதான் கரண்ட் வேற இல்ல. ஆமாக்கா இன்னைக்கு மாச கரண்ட், இன்னைக்கு நாள் பூரா வராது. ஓ அப்படியா, நல்ல வேலை காலையிலே மோட்டர் போட்டாச்சு. ஆ ஏக்கா நான் வந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றேன். இன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு ஆள் பத்தலையா, ரெண்டு ஆள் எக்ஸ்ட்ரா வேணுமா, அதை நீங்களும் உமாலும் வரீங்களான்னு கேட்கலான்னு வந்தேன். நீங்க தான் என்கிட்ட ஏதாவது வேலை இருந்தால் சொல்ல சொல்லியிருந்தீங்கல்ல, அதான் எனக்கு உங்க ஞாபகம் வந்துச்சு. அதான் வருவீங்களா இல்லையான்னு ஒரு வாட்டி கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நூறு நாள் வேலைன்னா மாமா ஏதாவது சொல்லுவாங்களே, இது சரியா வருமா? அப்படியெல்லாம் யோசிச்சா சம்பாதிக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் போனால் காசு தானே, கையில் ஏதாவது காசு இருந்தால் அம்மாவுக்கு அனுப்பி வைக்கலாம், நம்மளால முடிஞ்ச உதவியாக இருக்கும். மாமா தான் வெளில போயிட்டாங்களே, அவங்க வர சாயங்காலம் ஆகும், அதுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்துடலாம். அதெல்லாம் அக்கா வராது. இல்லை இல்லை வரசா நான் வரேன். என்ன சொல்றீங்க, நெசமா தான் சொல்றீங்களா? நம்ம போறோமா? அதான் சொல்ல போறாருக்கா? இல்லடி அவர் வீட்டுல எல்லாம் இல்ல, அவர் வரத்துக்குள்ள போயிட்டு வந்துடலாம். இக்க மாமாக்கு தெரியாமல? இல்லடி போயிட்டு வந்து சொல்லிக்கலாம், பொறுமையா அவர்கிட்ட எடுத்து வச்சோன்னா புரிஞ்சுக்குவாரு. இப்போதைக்கு போயிட்டு வருவோம், வேலை இருக்கப்பயே போயிட்டு வந்துடணும்டி. நம்ம வேலையை தேடி அலைய முடியாது, கிடைக்கிறப்ப வேலையை செஞ்சு காசை தேத்திக்கணும். நான் தான் சொன்னேன்ல அம்மாக்கு காசு அனுப்பணும், தங்கச்சிக்கு கல்யாணம் வைக்கலான்னு. ஆமா அதுக்கு நாலு காசு வேணும்லடி, அதுக்கு தான் சொல்றேன்.
மல்லிகாக்கா, அப்ப என்ன உங்க பேரை எழுதிக்கிட்டுமா? கடைசி நேரத்துல வராமலாம் போயிடக்கூடாது. இல்ல இல்ல ஒத்தரசா, நீ என் பேரை கொடுத்துரு. மல்லிகாக்கா வராங்கன்னா நானும் வரேன், என் பேரையும் சேர்த்து கொடுத்துரு. ஆ அப்ப சரி, நான் உங்க ரெண்டு பேர் பேரையும் கொடுத்துட்றேன். இன்னும் அரை மணி நேரத்துல கிளம்பி இருங்க. நானும் சீக்கிரமா போய் என் பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு உடனே வந்துடுறேன். ஆ சரி, போயிட்டு வா. அக்கா, அப்ப சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையிலேயே பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு புளிசாதம் கிளறினேன், அது இருக்கு. கூடவே காராச்சவு முறுக்கெல்லாம் இருக்கு. அதோட இன்னைக்கு விட்டுருவான். வேலை கிளம்பலாம் வாட்டி. ஆ அப்ப சரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. ஒரு எட்டு உள்ள போய் அத்தைக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ வாங்க வாங்க, நானும் வரேன். ஏன்ட்டு ரெண்டு கொடுங்க. இருக்கட்டும் டி, வா வா, நானே தூக்கிறேன்.
ஆ நான் இங்கே வந்தா நீ எப்படி எனக்கு பன் பரோட்டா வாங்கி தருவேன்னு தெரியும். அதான் சண்டை போடுற மாதிரி போட்டு ஓடோடி வந்துட்டேன். ஆ என் பிள்ளைக்கு என்ன காலங்காத்தில் இட்லி சாப்பிடணும்னு தலையெழுத்தா? நான் இருக்கிற வரைக்கும் நீ கவலைப்படாத. நீ சாப்பிடலன்னு சொன்ன உடனே போனை போட்டு பத்து பரோட்டா தூக்கிட்டு வாடா காதரு அப்படின்னு சொன்னேன். அவனும் உட உடனே தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டான். நீ எப்போ சாப்பிடலனாலும் இங்கே வந்துருமா, அம்மா உனக்கு பரோட்டா வாங்கி தரேன். ஆ சரிம்மா.
ஐயா அக்கா, என்ன நாத்து வந்திருக்கு? அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. சரி சரி, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஏதாவது சொல்லிட்டு கிளம்புங்க. ஆ முதல்ல கேட்டு பார்ப்போம். அடடே பைரவி, எப்பமா வந்த?
என்ன நீ வந்தவளை வாங்கன்னு கூப்பிடாம எப்போ வந்தேன்னு கேட்கீங்க? அவளுக்கு அவள் ஆத்தக்காரி மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வரணுமோன்னு ஒரு எண்ணம். நீ வந்து அவளுக்கு பொறுக்கலை, வேற ஒன்றும் இல்லை.
ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்த. எப்போ வந்தா நம்ம இன்னும் பார்க்கலன்னு கேட்டேன். சாப்பிட்டுட்டு இருந்தாளா, அதான் ஒரு சந்தேகம். நான் சும்மா சாதாரணமாக தான் கேட்டேன்.
ஆ நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, உங்களை தான் காணோம். வந்தவளை வான்னு கூப்பிட்டு ஒரு காப்பி தண்ணி கொடுக்க கூட உங்களால முடியலை. என்ன பண்ணுறது? எல்லாம் எங்கள் அண்ணன் கொடுக்குற இடம்.
வாய் இவளுக்கு அவ ஆத்தா கறி மாதிரியே வந்திருக்குக்கா. ம், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி விடு.
சரி சரி, ரெண்டு பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு எங்கே கிளம்பிட்டீங்க? அக்காளும் தங்கச்சியும் எப்படா வாய்ப்பு கிடைக்கும் வெளில போகலான்னு அலைவீங்க. எங்கே இப்போ கிளம்பி நிற்கிறீங்க?
அது வந்து ஒரு வேலையா வெளியே போறோம்.
ஒரு வேலைன்னா என்ன வேலை? நான் வந்திருக்கேன், வீட்டில் வேலை இருக்கும்னு நான் வந்த உடனே வெளில போறீங்களோ?
ஐயோ இல்லம்மா பைரவி, நீயே எல்லாத்தையும் தப்பாவே எடுத்துக்கிற.
அப்போ நான் தான் எல்லாத்தையும் தப்பா எடுத்துக்கிறேன், நீங்களாம் எல்லாம் சரியாக தான் இருக்கீங்க. அடி நீ ஏன்டி சாப்பாடை விட்டுட்டு எந்திரிக்கிற? உக்காரி.
அவன் எங்க சாப்பாடை விட்டுட்டு எந்திரிச்சா? சாப்பாடை தூக்கிக்கிட்டே தான் எந்திரிக்கிறா.
அம்மா உன் மருமகளை பத்தியா எப்படி பேசுறாங்கன்னு நான் தான் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிறேன். இவங்க எல்லாத்தையும் சரியா தான் செய்கிறாங்களாம். ஏண்டி உன்ன மாதிரி நினச்சி ஏன் பண்ண? அவளுக்கு உன்ன மாதிரி தப்பாலாம் பேச தெரியாது, நினைக்க தெரியாது. நான் ஒன்றும் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு என் புருஷன்ட்ட பணம் வாங்கி தரல உங்களை மாதிரி.
பைரவி, உங்க அண்ணன்ட்ட நான் பணம் வாங்கி எங்க வீட்டுல கொடுத்ததை நீ பாத்தியோ?
அதான் நீங்க கேட்டீங்களாமே, எங்க அம்மா தான் பார்த்துருக்கேன்.
நான் உங்க அண்ணன்ட்ட ஒத்த ரூபா வாங்கி என் தங்கச்சி கல்யாணத்தை நடத்தணும்னு அவசியம் இல்லம்மா. எனக்கு கை கால் நல்லா தான் இருக்கு. என் கை கால் நல்லா இருக்க வரைக்கும் என் தங்கச்சிக்கு என்னால உழைச்சு கஞ்சி ஊத்த முடியும், கல்யாணம் பண்ணி தர முடியும். நீ ஒன்றும் கவலைப்படாத. உங்க வீட்டு சொத்து எங்க வீட்டால அழிஞ்சிராது. அப்படி சொல்லுங்கக்கா.
என்னம்மா உன் மருமக ரெண்டு பேரும் என்ன இப்படி பேசுறாங்க, நீ பார்த்துக்கிட்டு இருக்க? ஏண்டி என் புள்ள ஒரு நாள் வந்தது உங்களுக்கு பொறுக்கல அப்படிதானே? ஆளாளுக்கு அவளை இப்படி திட்டுறீங்க?
நான் ஒண்ணுமே சொல்லலக்க.
பைரவி தான் தேவையில்லாம பேசுறா.
பாத்தீங்களாம்மா, நான் தான் இப்போ தேவையில்லாததெல்லாம் பேசுற தேவையில்லாதவளாயிட்டேன். அப்படிதானே? எனக்கு இந்த குடும்பத்துக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை அப்படிதான் அண்ணி சொல்ல வராங்க. டி நான் பெத்த மக்கா, நீ ஏண்டி அழுவ? அதான் அண்ணி சொல்லிட்டாங்களேம்மா. ஒத்த வார்த்தையில என் குடும்ப விஷயத்துல நீ தலையிடாதன்னு சொல்ல வராங்க. வேற என்ன? அடி இது உன் குடும்பம் டி, ஏன் இப்படி பிரிச்சு பேசுற? நான் பிரிக்கலமா, உன் மருமகளுக்கு தான் என்ன வெளியே அழுங்குறாங்க. எனக்கு ஒண்ணும் வேணாம். பைரவி, பைரவி, ஏண்டி சந்தோஷமாடி உங்களுக்கு? என் புள்ள என்னைக்கு ஒரு நாள் வாரா, அவளை அப்படி அள வச்சு அனுப்பிச்சிட்டீங்கல்ல.
இத்த நாங்க ஒண்ணுமே பண்ணல, அவதான் தேவையில்லாம எதையோ சொல்லி இப்படி ஆயிடுச்சு.
போங்கடி, ரெண்டு பேரும் போய் என் பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேளுங்க.
இத்த நாத்து பேசுனதுதான் தப்பு, நாங்க ஒன்றும் தப்பா சொல்லல, உண்மையை தான் சொன்னோம். எங்களுக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, நாங்க போயிட்டு வரோம்.
ஏண்டி என் பொண்ணு வந்திருக்கா, அவளுக்கு மதியம் யார் சமைப்பா? நீங்க பாட்டுக்கு வெளியே போறீங்க, எங்க போறீங்க?
இத்த ஒரு முக்கியமான சோழியா வெளியே போறோம்.
சரி, அப்ப வரப்ப நீங்களே ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்து குழம்பு வச்சு அவளை சமாதானப்படுத்திடுங்க.
இத்த நாங்க வர சாயங்காலம் ஆகும். உங்களுக்கு வீட்டில் புளி சாதமும் கடிச்சுக்க காராசவும் இருக்கு, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அமைதியா இருங்க. நாங்கள் சாயங்காலம் வரப்ப வேணா கறி எடுத்துட்டு வரோம்.
எம்பிட்டு திமிரு இவர்களுக்கு, எங்க போறான்னு கூட சொல்லாம போறாளுங்க. இருக்கு இவர்களுக்கு இப்படியே விட்ட மாட்டா இந்த சரசு. ஒண்ணுல ரெண்டு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இவளுக்கு எங்க போறாளுங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சே ஆகணும். எப்படி அவசர அவசரமா கிளம்புறத பார்த்தா எங்கேயோ நமக்கு தெரியக்கூடாதுன்னு போறாளுங்க. எங்க போறாளுங்க என்ன பண்றாளுங்க இன்னைக்கு நான் கண்டுபிடிச்சு காட்டுறேன்.